வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு ஸ்பெஷல் முத்ரா பார்க்க போகிறோம். இது தனித்துவம் வாய்ந்த இந்த முத்ரா நம்மளுக்கு என்ன தரப்போகுது? நம்மளுடைய இன்னர் எனர்ஜி, வைட்டாலிட்டி அதை அதிகப்படுத்தி நம்மளுடைய ஜீரண மண்டலத்தோட சக்தியை அதிகப்படுத்துது. நம்மளுடைய லங்ஸோட கெப்பாசிட்டி அதை நிறைய அதிகமாக கொள்ளளவை அதிகமாக்கி அதன் மூலமாக நிறைய மூமெண்ட் இருக்குது உடம்பு உள்ளாரே. அதனால் இருக்கிற டென்ஷன் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிடுது. இந்த முத்திரை பேர் என்ன தெரியுமா? இது நம்மளுக்கு இன்னொரு ஒரு முக்கியமானது. நிறைய தடவை நம்ம நிறைய வேலையை செய்ய ஆரம்பிப்போம். கட்டாயம் இதை செய்யணும்னு ஒரு புதுசாக ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சை பார்த்து கேட்டுட்டு வரீங்களோ, அல்லது ஒரு மோட்டிவேட்டிங்காக ஒரு சினிமாவை பார்த்துட்டு வரீங்களோ, உடனே ஒரு புக்கை படிக்கிறீங்களா, உடனே நானும் இதை நிச்சயம் செய்வேன், என்னால் முடியும் அப்படின்னு துவங்குவீங்க. ஆனால் அந்த 2 நாளில் அது புசுன்னு போயிடும். அந்த மாதிரி போகாமல் தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக, தொடர்ச்சியாக, நிலையாக, உத்வேகத்தோட, ஆக்ரோஷத்தோட எடுத்த காரியத்தை முடிப்பேன்னு முடிக்கணும். அதுக்கு தான் இந்த முத்ரா உதவும். இது பேர் முஷ்டிகம் முத்ரா. முஷ்டிகம் எப்படி பண்ணுறது? இப்படி எல்லாத்தையும் இப்படி வச்சுக்கிறீங்க, 2 கண் கட்டை வரலையும் சேர்த்து வச்சுக்கிறீங்க, அவ்வளோதான். இது மணிப்பூரக சக்கரம். இதுதான் மணிப்பூரகம் இங்கே இருக்குது. மணிப்பூரக சக்கரம் அந்த மார்பெலும்பு முடிகிற இடத்துல, அந்த இடத்துல இதை வைக்கிறோம். இது வைக்கிறதால இது இந்த மணிப்பூரக சக்கரத்துக்கு ஆற்றலை கொடுக்கறதால இது நான் இப்போ சொன்ன எல்லா வேலையும் செய்யும். இதை செய்யும் பொழுது நம்ம ஒரு உறுதிமொழியை கூட சொல்லலாம். ஒரு அன்பான ஒரு டிசிப்ளின் அப்படியே சொல்கிறேன். Through compassionate discipline my inner radiance blooms. என்னுடைய ஒழுக்கத்தால், அன்பான ஒழுக்கத்தால் என்னுடைய உள் ஒளி அழகாக மலருகிறது அப்படின்னு சொல்லுங்க. அந்த இன்னர் ஸ்ட்ரென்த் எப்படி மலரும் தெரியுமா? நம்மளுடைய நான் சொன்னதை மாதிரி இந்த ஹார்ட்டு, இந்த லங்ஸு எல்லாத்துக்கும் இது ஆற்றலை கொடுக்குது. அதனால் வளருது. நம்மளுக்கு will power, எந்த காரியம் எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய நம்பிக்கையையும் சக்தியையும் இது கொடுக்கும். அதனால் என்ன ஆகும், நம்ம வளர்ச்சி அடையவும் நம்ம மாற்றத்தை நோக்கி செல்லவும் நமக்கு உதவுகிறது. முஷ்டிகம் முத்ரா. வணக்கம்.